அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் உருளைக்கிழங்கை வச்சு ஒரு ரொட்டி எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த ரொட்டியை சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு கறி எதுவுமே தேவையில்லை. நீங்கள் விரும்பினா கறியோட கூட சாப்பிடலும். இந்த ரொட்டியை மட்டுமே தனியாக சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு ரொட்டி. இதை வந்து நீங்கள் பிள்ளைகளை லஞ்ச் பாக்ஸுக்கு பேக் பண்ணி கொடுக்கலும், அதே நேரம் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சரி டின்னராகவும் சரி சாப்பிடலும். இந்த ரொட்டிக்காக வேண்டி நான் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கிறேன். அதே நேரம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கீரை எடுத்திருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். நீங்கள் இதுக்கு வந்து கசப்பில்லாத கீரையாக பார்த்து சேர்த்திக்கொள்ளுங்க. இந்த கீரை தான் சேர்த்தணும்னு சொல்லி இல்லை. இந்த ரொட்டிக்கு நாங்கள் முழுசாக ஒரு வெங்காயம் சேர்த்த போகிறோம். இப்போ நான் பாதி வெங்காயத்தை இதை மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். வெங்காயத்தை கட் பண்ணதுக்கு பிறகு பச்சை மிளகாவையும் நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு கீரையையும் நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் கீரை அரியிற டைமில் ரொம்பவே சின்னதாக அரிய முடியும்னு சொன்னால் பார்த்து நல்லாவே சின்னதாக அரிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இங்கே நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் கீரை எடுத்திருக்கிறேன். நீங்களுமே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கொண்டால் போதுமானதாக இருக்கும். ரொம்பவே அதிகமாக சேர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு நீங்கள் சிறுகீரை, சிவப்புத்தண்டு கீரை, அதே நேரம் பொன்னங்கானின்னு சொல்லி எது வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும். ஆனால் கசப்பில்லாத கீரையாக இருக்க வேணும். பாருங்கள், நான் என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக இந்த கீரையை கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் இப்போ ஒரு ஓரமாக வச்சுட்டு நாங்கள் இந்த ரொட்டி செய்கிறதுக்கு வந்து மாவை சேர்த்திக்கொள்வோம். நான் இங்கே கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு சேர்த்திருக்கிறேன். நீங்கள் கோதுமை மாவால் கூட செய்யலும். இப்போ நான் வந்து இதுக்கு ஒரு முக்கால் தேக்கரண்டி அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திக்கொள்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கொள்கிறேன். உப்பு வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்திக்கொள்ளுங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இதை மாதிரி எல்லாத்தையும் ஒரு முறை ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு நான் ரெண்டு தேக்கரண்டி அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்திக்கொள்கிறேன். நீங்கள் இதுக்கு எந்த cooking ஆயில் வேணும்னா கூட சேர்த்திக்கொள்ளலும். எண்ணெயும் சேர்த்தினதுக்கு பிறகு திருப்பொரு முறை இதை மாதிரி எண்ணெயும் மாவும் சேர்ற அளவுக்கு நல்லா நாங்கள் இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். இதை மாதிரி நான் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தேன். அதுக்கு பிறகு வந்து நாங்கள் ஆல்ரெடி கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், கீரை இது மூணையும் சேர்த்திக்கொள்ள வேணும். இதெல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு திருப்பொரு முறை இதை நாங்கள் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும்.
இதை மாதிரி எல்லாம் பிசைஞ்சதுக்கு பிறகு நான் இப்போ வந்து இதுக்கு பச்சை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். நாங்கள் இந்த மாவை பிசைகிறதுக்கு தண்ணி ஊற்றுற டைமில் தண்ணியெல்லாம் ஒரே அடியாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் பிசைஞ்சு கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் மாவு பிசைகிற டைமில் மாவை வந்து நல்லாவே சாஃப்டாக மாவு ஆற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு மாவை வந்து நீட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இப்போ வந்து நான் மாவை நல்லாவே சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்திருக்கிறேன். இப்போ இதுக்கு மேலால் கொஞ்சமாக எண்ணெயை தடவி விட்டுட்டு ஒரு ஒன் ஹவருக்கு இதை வந்து மூடி வச்சுக்கொள்ள போகிறேன். ஒன் ஹவருக்கு பிறகு தான் நாங்கள் எடுத்து இந்த ரொட்டியை தட்டி செஞ்சு கொள்ள வேணும். அப்போ தான் வந்து மாவுமே நல்லா செட் ஆகியிருக்கும், தட்டுறதுக்குமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போது நாங்கள் மாவை ஒரு ஓரமாக வச்சுட்டு ரொட்டிக்காக வேண்டி உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இந்த ரொட்டிக்காக வேண்டி நான் கிட்டத்தட்ட மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கிறேன். ரெண்டு உருளைக்கிழங்கே போதுமானது தான். பாருங்கள், உருளைக்கிழங்கு இதை மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு இதை அவிகிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து இதை வந்து நாங்கள் நல்லா அவிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இப்போ வந்து நான் உருளைக்கிழங்கு அவிச்சு அதில் உள்ள தோலெல்லாம் உரிச்சிட்டு எடுத்திருக்கிறேன். இப்போ இதை வந்து நாங்கள் இதை மாதிரி நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்திருக்க வேணும். அப்போ தான் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி பொடி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எந்த விதமான கட்டியோ அல்லது பெரிய துண்டுகளோ இல்லாமல் ரொம்பவே மா மாதிரி வார அளவுக்கு உருளைக்கிழங்கையுமே நாங்கள் வந்து இதை மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா மசிச்சதுக்கு பிறகு நான் ஆல்ரெடி கட் பண்ணின வெங்காயத்தில் பாதி வெங்காயம் இருந்துச்சு. அந்த வெங்காயத்தையும் நல்லா சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கொண்டேன். அதோட கறி பவுடர் ஒரு கரண்டி, கட்டர் தூள் அதாவது சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு கரண்டி, கொஞ்சமாக உப்பு சேர்த்திருக்கிறேன். அதோட அரை தேக்கரண்டி அளவுக்கு எலுமிச்சை சாறு சேர்த்திருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் கையாலேயே இதை பிசைகிறண்டா கூட கையை நல்லா கழுவி விட்டுட்டு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அல்லது இதை மாதிரி ஒரு ஃபோர்க் எடுத்து கூட நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். இந்த உருளைக்கிழங்கை வந்து நாங்கள் எண்ணெயெல்லாம் ஊற்றி தாளித்து எடுக்க போகிறதில்ல, இப்படியே பாவிக்க போகிறோம். பாருங்கள், இப்போ நாங்கள் வந்து பிசைஞ்சு வச்ச மாவுமே சூப்பராக ரெடியாகி இருக்குது. இப்போது நாங்கள் கவுண்டர் டோப்புக்கு கொஞ்சமாக ஆயிலை தடவி விட்டு எடுத்துக்கொள்வோம். அதே நேரம் ரோலிங் பின்னுக்குமே கொஞ்சமாக ஆயிலை தடவி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். அதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ இந்த மாவை வந்து நான் ரெண்டு பங்காக பிரித்து கொள்கிறேன். இப்போது இந்த மாவை வந்து எந்த அளவுக்கு மெல்லுசாக தட்டலுமோ அந்த அளவுக்கு மெல்லுசாக நல்லா பரத்தி தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி தான். ஒட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கூட கொஞ்சம் எண்ணெய் தடவி கொள்ளலும்.
எல்லா பக்கங்களும் நல்லா மெல்லுசாக வர அளவுக்கு நல்லா மெல்லுசாக தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லுசாக இதை நான் தட்டி எடுத்திருக்கிறேன். இப்போ நாங்கள் வந்து ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கை வந்து இதை மாதிரி ரொட்டிக்கு மேலால் போட்டுக்கொள்ள வேணும். பாருங்கள், ரொட்டிக்கு மேலால் போட்டுட்டு ரொட்டிலையுமே எல்லா பகுதிகளுக்குமே இந்த உருளைக்கிழங்கு படுகிற மாதிரி நாங்கள் உருளைக்கிழங்கையுமே இதை மாதிரி நல்லா பரப்பி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி எல்லா பகுதிகளுக்குமே பரப்பி விட்டதுக்கு பிறகு நான் ரொட்டியில் ஒரு ஓர பகுதியாக பார்த்து இதை மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், ஒரு ஓரத்திலிருந்து நாங்கள் ஆரம்பிக்க வேணும். நாங்கள் இதை உருட்டுற டைமில் நல்லா இறுக்கமாக வார அளவுக்கு பார்த்து உருட்டி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் சாதாரணமாக உருட்டி கொண்டு வர நேரம் இது வந்து கொஞ்சம் லூஸாக தான் உருளுற மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்து கைகளால் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாகவே உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், நான் இதை மாதிரி இதை உருட்டி எடுத்திருக்கிறேன். உருட்டினதுக்கு பிறகு கொஞ்சம் ரோல் பண்ணிவிட்டு ஷேப் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். எடுத்ததுக்கு பிறகு இதை வந்து நாங்கள் எல்லா துண்டுகளும் சரிசமமாக வார அளவுக்கு பார்த்து நாங்கள் இதை இதை மாதிரி வெட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இப்போ வெட்டின துண்டுகள் எல்லாத்தையும் நான் இதை மாதிரி தனித்தனியாக செப்பரேட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். எடுத்ததுக்கு பிறகு இதை வந்து நாங்கள் தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் கட்டிங் போட்டு கொஞ்சமாக எண்ணெயை தடவி விட்டுட்டு கட்டிங் போட்டில் வச்சு இதை தட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், இந்த கட் பண்ணின துண்டை இதை மாதிரி மேலால் வாரத்துக்கு வச்சுட்டு இப்படி கைகளாலேயே அழுத்தி விட்டாலே எங்களோட ரொட்டி வந்து சூப்பராக ரெடி ஆகிரும். உங்களுக்கு எந்த வடிவில் வேணுமோ அந்த வடிவுக்கு தட்டி எடுத்துக்கொள்ளையிலும், நீள்வட்ட வடிவு அல்லது வட்ட வடிவில் கூட உங்களுக்கு தட்டி எடுத்துக்கொள்ளையிலும். நான் இந்த ரொட்டி எல்லாமே நீள்வட்ட வடிவில் தட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக எங்களோட கைகளாலேயே இதை தட்டி எடுத்துக்கொள்ளையிலும். நீங்கள் வந்து ரோலிங் பின்னை வச்சு உருட்டியெல்லாம் ரொட்டி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எங்களோட கிழங்கு ரொட்டி ரெடியாக இருக்குது. இதை மாதிரி எல்லா ரொட்டிகளையும் நான் தட்டி எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து கட்டிங் போர்ட் அல்லது கவுண்டர் டாப்பில் தான் வச்சு தட்ட வேணும்னு சொல்லி கூட இல்லை, உங்களோட உள்ளங்கையில் வந்து கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு கைக்கு மேலால் வச்சு இதை மாதிரி தட்டி எடுத்துக்கொள்ளவும். மேலும் பாருங்கள், இதை மாதிரி நான் ரெண்டு பங்கு மாவுக்குமே ரொட்டிகள் எல்லாம் தட்டி எடுத்திருக்கிறேன். ரொட்டியெல்லாம் தட்டினதுக்கு பிறகு நாங்கள் ஃப்ரைங் பேனில் இதை மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தி கொள்ள வேணும். எண்ணெயை சேர்த்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கு பிறகு நாங்கள் தட்டி வச்ச ரொட்டிகளை வந்து இதில் போட்டு ரொட்டியை வந்து வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் வந்து ரொட்டியெல்லாம் வேகிற டைமில் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ள வேணும். ஹை ஃப்ளேமில் வச்சா ரொட்டி வந்து வேகாது, ரொட்டி தீஞ்சிரும். அதால் நீங்கள் இந்த ரொட்டிகளை சுடுகிற டைமில் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ரொட்டியை சுட்டு எடுத்துக்கொள்ளுங்க. ரொட்டி உள்ளுக்குள்ளே எல்லாமே நல்லா அழகாக வெந்து வரும். பாருங்கள், இதை மாதிரி ரெண்டு பக்கத்தையும் நல்லா பெரட்டி போட்டு எங்களோட ரொட்டியை வந்து நாங்கள் சுட்டு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இதை மாதிரி பெரட்டி போட்டு போட்டு வேக வைக்கிற டைமில் ரொட்டியுமே வந்து நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு வரும். அந்த டைமில் நாங்கள் ரொட்டியை வந்து இறக்கி எடுத்துக்கொள்ளலும். உங்களுக்கு வந்து எண்ணெய் இது அதிகம்னு சொன்னால் நீங்கள் எண்ணெயை வந்து கொஞ்சம் குறைச்சே சேர்த்திக்கொள்ளலும். எண்ணெய் வந்து நான் இங்கே ஊற்றிக்கிற மாதிரி கொஞ்சம் அதிகமாக ஊற்றி இந்த ரொட்டிகளை வேக வச்சு எடுத்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். உங்களுக்கு எண்ணெய் வந்து அதிகமாக ஊற்ற பிடிக்கலன்னு சொன்னால் நீங்கள் குறைச்சே சேர்த்திக்கொள்ளுங்க. இதை மாதிரி நான் தட்டி வச்ச எல்லா ரொட்டிகளையுமே போட்டு வேக வச்சு எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இதை மாதிரி தான். நீங்கள் இந்த ரொட்டியை வேக வைக்கிற டைமில் பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சே வேக வச்சுக்கொள்ளுங்க. அவசரத்தில் ஹை ஃப்ளேமில் மட்டும் வச்சிடாதீங்க. பாருங்கள், இதை மாதிரி நான் எல்லா ரொட்டியுமே சுட்டு எடுத்துக்கொண்டேன். என்னோடய ரொட்டியுமே சூப்பராக ரெடியாக இருக்குது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையுமே ரொம்பவே நல்லா இருக்குது. நாங்கள் இதுக்கு சீரகம் சேர்த்திக்கிறதால வாசனையுமே ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். பாருங்கள், இதுக்கு நாங்கள் உருளைக்கிழங்கு, அதே நேரம் கீரை, வெங்காயம், பச்சை மிளகாய், மசாலா தூள், அதோட வந்து சீரகம் எல்லாமே சேர்த்திருக்கிறோம். வாசனையும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். நீங்களும் ஒரு முறை வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு இந்த ரொட்டியை வந்து இதை மாதிரி தனியாகவே சாப்பிடலும். உங்களுக்கு தனியாக சாப்பிட விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கறியோட கூட தொட்டு சாப்பிடலும். அதோட சம்பல், சட்னி எதோட வேணும்னாலுமே சாப்பிடலும். இந்த ரொட்டியை வந்து நாங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடுவோம் மேலும், அதே நேரம் டின்னராக கூட எடுத்துக்கொள்ளலும். வீட்டில் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள் இருந்தால் நீங்கள் பிள்ளைகளுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கூட இதை வச்சு கொடுக்கலும். அவங்களுமே ரொம்பவே ஈஸியாக இதை சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.